இலங்கையினுடைய வரலாற்றுல இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தல் ஏன் முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகின்றது? சர்வதேச ஊடகங்கள் மற்றும் சர்வதேச நாடுகள் இந்த இலங்கையில் இடம்பெற இருக்கின்ற பத்தாவது பாராளுமன்ற பொதுத் தேர்தலை அதிகளவில் உற்று நோக்குவதற்கான காரணம் என்ன? இலங்கையினுடைய பாராளுமன்றத்திற்கு மொத்தமாக இருநூற்றி இருபத்தைந்து பிரதிநிதிகள் எவ்வாறான அடிப்படையில் தெரிவு செய்யப்படுகின்றார்கள்? அவர்கள் எப்படி தெரிவு செய்யப்படுகிறார்கள்? இலங்கையில் இடம்பெற இருக்கின்ற இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் கிட்டத்தட்ட எத்தனை வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றனர்? நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற மக்கள் ஒரு புதிய மாற்றத்தை எதிர்நோக்கி பார்ப்பதற்கான காரணம் என்ன? அதனுடைய முக்கியத்துவம் என்ன? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட ஒரு முக்கியமான காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்தாவது பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நாளைய மறுதினம் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட வாக்குச்சாவடிகளில் இடம்பெற இருக்கின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாராளுமன்ற பொதுத் தேர்தலை உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற மக்கள் மாத்திரமில்லாமல் சர்வதேச ஊடகங்களும் உற்று நோக்குவதற்கான மிக முக்கியமான காரணம் அது மாத்திரமில்லாமல் இலங்கையில் இருக்கின்ற மக்கள் ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி நகர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இலங்கை மக்கள் இம்முறை இடம்பெற இருக்கின்ற இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் வாக்களிப்பதற்கு அதிக ஆர்வம் காட்டுகின்றமையும் நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இலங்கையில கடந்த இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பதாக அரசியல் பொருளாதார ரீதியாக மக்கள் பல்வேறான வகையில் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து நாடு தற்போது ஒரு சுமூகமான நிலையை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கின்ற ரீதியில் இலங்கைக்குள் அரசியல் ரீதியாக ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து கடந்த ஜனாதிபதி தேர்தல், அதாவது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய ஒன்பதாவது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பதாக இலங்கையில் இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பான பல்வேறு விதமான தகவல்களை இலங்கையில் இருக்கக்கூடிய இணைய ஊடகங்களாக இருக்கட்டும் அல்லது இலத்திரனியல் ஊடகங்களாக இருக்கட்டும், சமூக வலைதளங்கள், இப்படி பல்வேறான ஊடகங்கள்ல நீங்க எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. அந்த வகையில கடந்த ஜனாதிபதி தேர்தலை நம்ம பார்க்கின்ற சந்தர்ப்பத்துல கிட்டத்தட்ட பதிவு செய்யப்பட்ட ஏராளமான கட்சிகள், ஏராளமான வேட்பாளர்கள் இருந்தாலும் மூன்று பிரதான கட்சிகளை அடிப்படையாக கொண்டு தேர்தல் பிரச்சாரங்கள் சூடு பிடித்திருந்தது. அந்த தடவை அந்த அதன் அடிப்படையில தான் வந்து இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மக்களினுடைய அதிக வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவர் தெரிவு செய்யப்பட்டு பல்வேறு விதமான பல நடவடிக்கைகளை உடனுக்குடன் ஏற்படுத்தியிருந்தார். அதில் ஒரு முக்கியமான விடயமாக உடனடியாக ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி பாராளுமன்றத்தை கலைத்து அடுத்த ஒரு பாராளுமன்ற பொது தேர்தலுக்கு ஒரு உத்தியோகபூர்வமான திகதியை ஒதுக்கி அதற்கான வர்த்தமானியை அவருடைய கையொப்பத்துடன் வெளியிட்டிருந்தமை நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. அதனுடைய மையப்படுத்தியதாகத்தான் எதிர்வரும் பதினான்காம் தேதி இடம்பெற இருக்கின்ற இந்த பாராளுமன்ற பொது தேர்தல் அதிக அளவில் உலகளாவிய ரீதியில் ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக இலங்கையில் இடம்பெற இருக்கின்ற தேர்தல் பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த தேர்தலை பொறுத்தளவில் அதிகளவிலான வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்தாலும் பல்வேறான அரசியல் கட்சிகள், குறிப்பாக புதிதாக பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் இன்னும் ஏராளமான வகையில் இந்த தேர்தலிலே பல்வேறு விதமான புதுமுகங்கள் களமிறங்கியிருக்கிறார்கள். எனவே இந்த தகவலை நாங்கள் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையினுடைய பாராளுமன்றத்திற்கு மொத்தமாக இருநூற்றி இருபத்தைந்து பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுவார்கள். இந்த இருநூற்றி இருபத்தி ஐந்து பிரதிநிதிகள் எவ்வாறான அடிப்படையில் எப்படி தெரிவு செய்யப்படுகிறார்கள் என்ற சந்தேகம் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு தெரிந்திருந்தாலும் பலருக்கு இது ஒரு கேள்விக்குறியான நிலையில் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே அதனை ஒரு தெளிவுபடுத்தும் முகமாக இந்த அதனுடன் தொடர்புடைய ஒரு சில தகவல்களை நான் உங்களுக்கு வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் இலங்கையில் இருக்கக்கூடிய பதிவு செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலிருந்து போட்டியிடுகின்ற வேட்பாளர்களில் அதிகளவில் வாக்குகளை பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்கின்ற அரசியல் கட்சிகளாக இருக்கலாம் அல்லது சுயேட்சை குழுக்களாக இருக்கலாம், இவற்றிலிருந்து அதிகளவிலான வாக்குகளை பெற்றுக்கொள்கின்ற பிரதிநிதிகள் நூற்று தொண்ணூத்தி ஆறு பேர் வாக்களிப்பின் மூலம் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலிருந்தும் உத்தியோகபூர்வமாக தெரிவு செய்யப்பட இருக்கின்றனர். அந்த நூற்றி தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்களிலும் தெரிவு செய்யப்பட்ட பிறகு மீதம் இருக்கின்ற இருபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் சிறுபான்மை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்கள் மற்றும் அமுக்க குழுக்கள், சிவில் சமூகம், இன்னும் பல சுயேட்சை குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளிலிருந்து இருபத்தி ஒன்பது பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுவார்கள். எனவே அதன் அடிப்படையில் தான் மொத்தமாக இருநூற்றி இருபத்தி ஐந்து பிரதிநிதிகள் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்படுவார்கள். எனவே இப்படி இருக்கின்ற நிலையில் இந்த பாராளுமன்ற பொது தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு இம்முறை தகுதி பெற்றிருப்பதோடு பதிவு செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலிருந்தும் நூற்று தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்களும் அதனை போல இருபத்தி ஒன்பது தேசிய பட்டியல் உறுப்பினர்களையும் மையப்படுத்தியதாக இலங்கை பாராளுமன்றத்திற்கு மொத்தமாக இருநூற்றி இருபத்தைந்து மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கான ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் பார்க்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு மாவட்டங்களிலிருந்தும் கிட்டத்தட்ட இம்முறை எழுநூத்து எண்பத்தி ஆறு வேட்பு மனுக்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்காக வழங்கப்பட்டதாகவும் அந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு வேட்பு மனுக்களிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்களாக கிட்டத்தட்ட எழுநூத்தி பதினாறு வேட்பு மனுக்கள் மாத்திரம்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் மீதம் இருக்கின்ற கூடிய வேட்பு மனுக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அது மாத்திரமல்லாம இம்முறை இந்த இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி கிட்டத்தட்ட எட்டாயிரத்து எட்நூத்தி இருபத்தி ஒரு வேட்பாளர்கள் இம்முறை இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுகிறார்கள் என்றும் அந்த போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களிலிருந்து நூற்றி தொண்ணூத்தி ஆறு வேட்பாளர்கள் வாக்களிப்பின் மூலமும் மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் தேசிய பட்டியலூடாகவும் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் எதிர்வரும் பதினான்காம் தேதி இடம்பெற இருக்கின்ற தேர்தலில் கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியில் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குச்சாவடிகள், அதாவது வாக்களிப்பு நிலையங்களுடைய எண்ணிக்கையை பார்க்கின்ற சந்தர்ப்பத்திலே பதிமூவாயிரத்து நானூற்று இருபத்தொரு வாக்களிப்பு நிலையங்கள் நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த உத்தியோகபூர்வமான புள்ளி விவர தகவல்களை இலங்கையினுடைய தேர்தல்கள் ஆணைக்குழுவினுடைய தலைவர் ரட்நாயக் அவர்கள் வழங்கியிருந்தார். எனவே அது மாத்திரமல்லாமல் எதிர்வரும் பதினான்காம் தேதி இடம்பெற இருக்கின்ற தேர்தலுக்கான அனைத்து விதமான பிரச்சார நடவடிக்கைகளையும் நேற்று நள்ளிரவுடன் உத்தியோகபூர்வமாக நிறைவு பெற்றிருக்கின்ற தருணத்திலே ஒரு ஒரு சில முக்கியமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த பன்னிரெண்டாம் தேதி இன்றைய தினம் அவ ஒவ்வொரு மாவட்டங்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய தேர்தல் காரியாலயங்களை உத்தியோகபூர்வமாக அகற்ற வேண்டும் என்றும் தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் தங்களுடைய வீடுகளை காரியாலயங்களாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அதிலும் எந்த ஒரு கூட்டங்களையோ அது சார்ந்த நடவடிக்கைகளையோ செய்வது தண்டனைக்குரிய குற்றம் என்றும் இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமான தகவலை வழங்கியிருக்கிறார்கள். எனவே அது மாத்திரமல்லாமல் இலங்கையில் இனி வரப்போகின்ற ஒவ்வொரு மணித்தியாலங்களும் முப்படையினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்த இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே தேர்தலுக்கான அத்தனை நடவடிக்கைகளும் ஆயத்தமான நிலையில் இருக்கின்ற தருணத்திலே நாளைய மறுதினம் இலங்கையினுடைய பத்தாவது பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. எனவே இலங்கையினுடைய ஒரு புதிய மாற்றத்தை எதிர்நோக்கியதாக இலங்கை மக்கள் அனைவரும் வாக்களிப்பதற்கு அதிக ஆர்வம் காட்டி வருவதை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நிச்சயமாக இலங்கையில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற எண்ணப்பாடு அனைவரிடத்திலும் இருக்கின்றதை போன்றே என் மனதிலும் இருக்கின்றது. எனவே நாங்கள் பார்க்கலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படியான ஒரு மாற்றத்தை இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தல் ஏற்படுத்தப் போகின்றது. இந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தல் தொடர்பான பல்வேறு விதமான முக்கியம் முக்கியமாக வெளிவருகின்ற பல தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடன் நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கின்றேன். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe செய்து லைக் செய்து ஷேர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த காணொலியிலிருந்து இன்னும் பல முக்கியமான தகவல்கள் வெளிவருகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். அதுவரைக்கும் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.